சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ ஒன்று தான், அதை நான் லைவ்லேயே வந்து பேசிக்கொள்ளலாம், கொஞ்சம் அவசரமாக பேசிட்டு அடுத்த விஷயத்தை போய்க்கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சரியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன பிப்ரவரி பதினேழாம் தேதி O level exam, G C E O level exam செய்கிற பெஞ்ச் கான ஒரு வீடியோ. சரியா? ஸோ இருக்கிற டைம் குறைவு. சரியா? உங்களுக்காக இருக்கிற டைம் மிச்சம் குறைவு. இருக்கிற டைமுக்குள்ளுக்கும் நீங்க என்ன செய்யணும், சரியா? இருக்கிற டைமுக்குள்ளுக்கும் நீங்க என்ன செய்யணுங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல பேசிக்கொள்றேன். சரியா? டேய் தம்பிமார், ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்வோம். எப்போதுமே ஒரு விஷயம் முழுமைப்படுறது எப்படின்னு சொல்லிச்சுன்னா பாஸ் பேப்பர் நூறு வீதம் சரியாக முடிக்கக்குள்ள. எப்படி பாஸ் பேப்பர்ஸை என்ன சாப்டர்ஸ் முடிச்சாலும் அந்த ஒரு சாப்டர்ல குறைஞ்சது ஒரு பத்து வருஷமோ அல்லது ஒரு அஞ்சு வருஷம் போதாது. உண்மைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து செய்தவங்க உண்மைக்கு அது போதாது. அதுக்கு பின்னுக்கு இன்னும் கன்செப்ட் ரீதியான விஷயங்கள் இருக்கு, அது ரிப்பீட் பண்ணியும் இருக்கு. சரியா? குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் தான் மினிமம், குறைஞ்சது தான் பத்து வருஷம், கூடினது அதுக்கு அங்காளி செஞ்சாலும் பரவாயில்ல. ஏன்னா கன்செப்ட் என்னென்ன கன்செப்ட் இருக்கோ எல்லா கன்செப்டையுமே என்ன செய்யணும், நம்ம நூறு வீதம் படிச்சு வச்சுக்கொள்ளணும். சரியா? ஸோ இதை முதலாவது விஷயம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு தியரியை நீங்க உங்களோட தியரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க கிளியரா இருக்கா என்கிற விஷயம். ஒரு தியரி நூறு வீதம் கிளியராக இருந்தா எப்படியாப்பட்ட கேள்விக்கும் ஐடியா கிடைக்கும். விளங்குதா? ஒரு தியரி நூறு வீதம் சரியாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா என்ன நடக்கும்? எப்படியாப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் செய்யலாம். இப்ப நான் சதவீதம் போட்டிருக்கேன் தானே, நீங்க ச- சதவீதம் போட்டிருக்கிற எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு நீங்க எப்படியாப்பட்ட பாஸ்ட் பேப்பர்ஸ் கேள்வியும் என்ன செய்யலாம் செய்யலாம். சம்டைம் உங்களுக்கு மிஸ் ஆகுதுன்னா உங்களுக்கு ஐடியா தான் கிடைக்கல. தியரி நூறு வீதம்டா செய்யலாம். அடுத்த ஒரு விஷயம்தான் என்ன? ஐடியா. ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் ஐடியா. சரியா? ஐடியா ஐன்னு போட்டுக்கொள்ளும். சரியா? ஏன்னா ஐடியா எடுக்க தெரியணும். ஐடியா எப்படி வரும்னு சொல்லி சொன்னா அது புது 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 கேள்விகள் செய்வதனூடாகத்தான் ஐடியா கிடைக்குமே தவிர ஒரே மாதிரி கேள்வி திரும்ப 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 செஞ்சா வராது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எளிய வட்டியில் ஒரு கேள்வி ஒன்று எடுக்கேன். எடுத்துட்டு இப்போ என்ன ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் கொடுக்காரு, என்ன வருஷத்துக்கு பிறகு வார எளிய வட்டி என்ன? இப்ப ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருபது பர்சன்டேஜ் கொடுக்காரு, எளிய வட்டி என்ன? ஜஸ்ட் நம்பரை மாத்தி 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 செய்யறதால என்ன இல்லை, அந்த சாப்டர் தான் அந்த அந்த கேள்விக்கான ஐடியா தான் கிடைக்குமே தவிர மத்த மத்த கேள்விக்கான ஐடியா கிடைக்குமான்னு கேட்டா இல்லை. அப்ப ஐடியா கிடைக்குமான்னு ஐடியா எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னா எப்படியாப்பட்ட கேள்வியை நீங்க என்ன செய்யணும், செஞ்சு பார்க்கணும். அந்த கேள்வி டவுட்ஸ் வரும், வந்த உடனே என்ன செய்யணும், அந்த இந்த கேள்வியை அப்ப செய்யலாம், அந்த கேள்வியை அப்ப வச்சுட்டு இன்னொரு கேள்விக்கு போக முடியும் சொல்லி போகக்கூடாது. ஒரு கேள்வி உனக்கு விளங்கல என்று சொல்லி சொன்னா அந்த கேள்வியை என்ன செய்யணும், நூறு வீதம் விளங்கி எடுத்துட்டு தான் மற்ற பாடத்துக்குள்ள போகணும். சரியா? சோ ஐடியா முக்கியம், ஐடியா எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? ஐடியா எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததுதான் மூணாவது டைம் மேனேஜ்மெண்ட். உங்களுக்கு டைம் முக்கியம். இருக்கிற பெரும் பிரச்சனைடா இப்போ உங்களுக்கு தியரியும் கிளியர், கேள்விக்கான ஐடியாஸும் வருகுது. அடுத்த விஷயம், உங்களுக்கு தியரியும் விளங்கி ஐடியாவும் கிடைச்சா அதை டைமுக்குள்ள செஞ்சு பழகணும். விளங்குதா? இப்ப உங்களுக்கு ஒரு ஒரு கேள்வி வாசிச்ச உடனே ஓகே இந்த கேள்வி எப்படி செய்யறேன்னு சொல்லி ஐடியா பட்டுட்டு விளங்குதா, அதை எழுதுறதுக்கு லேட் ஆகுது என்று சொல்லி சொன்னா என்ன நடக்கும்? பிரச்சனை தானே. சோ இது ரெண்டும் சரியாக இருந்தா ஆட்டோமேட்டிக்கா டைம் குறையும். சரியா? ஆட்டோமேட்டிக்காவே டைம் என்ன செய்யும்? குறையும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் இங்க ரொம்ப முக்கியம். இப்ப நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா தங்கம், மெயினா எஸ்ஏக்குள்ள வாரது. ஒரு எஸ்ஏ கேள்வியை உங்களுக்கு தெரியும், பத்து எஸ் பன்னெண்டு எஸ்ஏ வரும், பன்னெண்டு எஸ்ஏ வரும். அதுல எங்களுக்கு அங்கால ஒரு சாய்ஸ் இங்கால ஒரு சாய்ஸ் வந்து மொத்தம் பத்து எஸ்ஏ தான் செய்யணும். இதுக்கான எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் என்னன்னு சொல்லிச்சுன்னா மூணு மணித்தி அளவு பத்து நிமிஷமும். பத்து நிமிஷத்தை விடுங்க, அது கேள்வி சாய்ஸ் பண்றதுக்கு நூத்தி எண்பது நிமிஷம் தான், நூத்தி எண்பது மினிட்ஸ் தான் வரப்போகுது என்ன இந்த எஸ்ஏ கேள்விக்கு. அப்ப இதுல நீங்க பத்து கேள்வி தான் செய்ய போறீங்கன்னு சொல்லி பத்தால பிரிச்சு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பதினெட்டு நிமிஷம் என்ன ஒரு கேள்விக்கு நீங்க கொடுக்க வேண்டிய டைம்னு சொல்லி இப்பெரிய பழகுங்க. ஆனா இந்த முறையை தயவு செஞ்சு என்ன செய்யாதீங்க, பின்பற்றாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு சஜஸ்ட் பண்றேன், இந்த முறையில நீங்க டைமிங் வச்சு இருக்கிற டைமை பயன்படுத்தாதீங்க. ஏனண்டா இருக்கிற டைம் உங்களுக்கு அதே நூத்தி எண்பது நிமிஷம் தான். ஆனா இந்த டைமுக்குள்ளுக்கும் நான் மடக்கு கேள்வி வந்தா செய்ய மாட்டேன், தொடை கேள்வி வந்தா செய்ய மாட்டேன், அடுத்து என்ன ஜியோமெட்ரி கேள்வி வந்தா செய்ய மாட்டேன் இருக்காம எப்படியாப்பட்ட கேள்வியாக இருந்தாலும் செய்யணுங்கிற மனநிலையில போங்க. ஸோ பன்னெண்டு எஸ்ஏ கேள்வியும் செய்யற மனநிலையில போனா தான் ஒரு கேள்வியை ஒரு கொஸ்டின் நீங்க பதினஞ்சு நிமிஷத்துல எப்படி பதினஞ்சு நிமிஷம் அதுக்கு குறைவாக செஞ்சு பழகணும். இருக்கிற டைமுக்குள்ளுக்கும் ஒரு கேள்வியை பதினஞ்சு நிமிஷமோ அல்லது பதினஞ்சு நிமிஷத்துக்கு குறைவாகவோ நீங்க என்ன செய்யணும், செய்து பழக வேண்டி இருக்கணும். சரியா? இதை முதலாவது பழகிக்கொள்ள பாருங்க. இருக்கிற டைம்ல சரியா நீங்க சும்மா ஏதோ ஒரு கேள்வி எடுத்தா அது ஒரு எஸ்ஏ கேள்வியா இருந்தா அந்த கேள்வியை பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள செய்யலாமா என்று சொல்லி டைம் வச்சு செஞ்சு பாருங்க. டைமுக்குள்ள செய்யலாட்டி என்ன போக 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 டைமுக்குள்ள செய்ய எடுத்துக்கொள்ள பாருங்க. சரியா? இதைத்தான் நான் பெரும்பாலும் சஜஸ்ட் பண்ற விஷயம் இதான், பன்னெண்டு எஸ்ஏயும் செய்யறங்கிற மனநிலையில போகணும். சரியா? அடுத்த விஷயம் தான், கேள்வி கடைசி வரைக்கும் கஷ்டமான கேள்வி என்று சொல்லி சொல்லக்கூடாது. கஷ்டமான கேள்வி என்று சொல்லக்கூடாதுன்னா இங்கிறது நீங்க கஷ்டமான கேள்வி எல்லாம் செஞ்சு பழக வேண்டி இருக்கணும். சரியா? இங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டம் என்று எதுவுமே இல்லடா. உண்மை என்ன பொறுத்த வரைக்கும் செல்லிங்கன்னு சொல்லிங்கன்னா கஷ்டம் என்று ஒன்றும் இல்லை. உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லிச்சுன்னா இப்படித்தான் கேள்வி வரும் என்று சொல்லி ஒரு மனநிலை நீங்களே அந்த கேள்வியை மட்டுப்படுத்தி வச்சுட்டீங்க. அதை தாண்டி ஒரு பாயிண்ட்ஸ் கூடிய வந்தாலும் உங்களுக்கு அது கஷ்டம் மாதிரி ஃபீல் ஆகுதுங்கிறதே தவிர ஓ லெவல் என்று சொல்லி மிச்சம் உண்டு. அதை ஏன் நீங்க கஷ்டம் என்று சொல்றீங்க? ஏன்னா என்னோட கருத்து. சரியா? உண்மைக்கு சொல்ல போனாங்க, நான் ஒரு எக்ஸாம் வச்சேன் தானே, அந்த எக்ஸாம்ல அவ்வளவு கிட்டத்தட்ட என்னோட கிளாஸ்ல ஒரு இருபத்தி மூணு பேர் கிடையாது, தனி ஏ மட்டுமே எடுக்கக்கூடியாங்க. சரி, அவனோட ரிசல்ட்ஸ் தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, எண்பத்தாறு, இதே மாதிரி டேர்ம் வைஸ் எல்லாமே இதே மார்க்ஸ். ஆனா நான் வச்ச எக்ஸாம்ல யாருக்குமே என்ன வரல, பார்ட் ஒன்ல இன்னும் ரெண்டா பிரிக்காமலே ஹையஸ்ட் வந்துட்டு ஐம்பத்தொன்பது தசம் அஞ்சு தான் ஹையஸ்ட், ஐம்பத்தி ஒன்பது தசம் அஞ்சு பார்ட் ஒன்ல. சரியா? ரெண்டா பிரிக்காம. ஸோ ரெண்டா நீங்க அறுபதுன்னு மாத்தினாலும் ரெண்டா பிரிச்சு எத்தனை தம்பி வரப்போகுது? முப்பது தான் வரப்போகுது, முப்பது தான் வரப்போகுது ஹையஸ்ட் பார்ட் ஒன்ல மட்டும். அப்ப வழங்குதா விஷயம் என்னன்னு சொல்லிச்சேன்னா, நீங்க இன்னும் நூறு வீதம் இருக்கிற டைம்ல கிளியர் ஆகல. நீங்க என்னதான் ஏன் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான கேள்வியை போட்டு உங்களோட மார்க்ஸை குறைக்கலாம். இருக்கிற டைம் அப்படிதான் செய்யலாம். அதை நான் இங்க கிளாஸ்ல பிள்ளை நீங்க ஏ எடுக்கிறனா பிள்ளை ஏ எடுக்க ஆ தம்பி நீங்களா ஏ எடுக்கிற பிள்ளை நீங்க அப்படி வாங்கி இப்படி எந்த கிளாஸ் அந்த கதை இல்லை. எந்த கிளாஸ் ஏ எடுக்கிறவனு படிக்கணும், டபிள்யூ எடுக்கிறவனு படிக்கணும். ஏன்னா கிளாஸுக்கு வர்றதுக்கான காரணம் அது. சரியா? அப்ப எல்லாருமே நீங்க எல்லாருமே நூறு வீதம் சரி இல்லைங்கிறதுக்காகவே கொடுத்த ஒரு பேப்பர் அது. சரியா? ஏன்னா எல்லாருமே இன்னும் படிக்கிறதுக்கு ஆழமான விஷயங்கள் இருக்கு, படிக்கணும். இருக்கிற டைமுக்குள்ள பாஸ் பேப்பர்ஸ் நூறு வீதம் தியரி கிளியர் ஆக்கும். சரியா? அதை வச்சு இன்னும் இன்னும் கேள்வி ஆழமாக போகணும். விளங்குதா? சோ இப்ப வா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கேள்வியை பார்த்தாலே விளங்கும். ஒரு பாஸ் பேப்பரை மாத்தாம ரெண்டு பாஸ் பேப்பர்களை ஜாயின் பண்ணி மாத்தினார். நான் போன சதவீதத்தில் படிப்பிச்சேன் தானே. ஸோ இதை மாதிரியான விஷயங்கள் இப்போ கேள்விகள் வந்து கொண்டு இருக்கு. ஸோ மனசுல வச்சுக்கொள்ளுங்க, படிக்கணும், ஆழமாக படிக்கணும். இருக்கிற டைமுக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக படிக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆழமாக படிக்கணும். சரியா? இப்ப நான் இன்றைக்கு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டல உங்க எல்லாருக்கும். ஸோ அந்த விஷயத்தை கொஞ்சம் விளங்கப்படுத்திக் கொள்றேன். இதில் நாங்கள் என்ன செய்ய போறோம் விளங்குதா? இப்ப சாரும் ஒரு ஃபைனல் பேப்பர் கிளாஸ் வந்து சொல்றாரு. அந்த ஃபைனல் பேப்பர் கிளாஸ் என்னத்தை கொண்டு வந்து உருட்ட போறாரு? ஒரு கேள்வி கேளுங்க. அப்படி என்னத்தை நீங்க படிப்பிக்க போறீங்க? ஃபைனல் பேப்பர் கிளாஸ் சொல்றீங்க, அங்க என்ன விஷயம் செய்ய போகுது? என்ன விஷயம் தம்பி? நான் இங்க என்ன செய்யறேனோ அதே விஷயத்தை தான் உங்களுக்கு செய்ய போறேன். ஆனா உங்களுக்கு செய்யற விஷயம் கொஞ்சம் ஆகுது. ஏன்னா பிசிக்கல் கிளாஸ் வேற, ஆன்லைன் கிளாஸ் வேற. ஆன்லைன் கிளாஸ் சக்சஸ் பண்ணணும்னா அதுக்கு ஏத்த மாதிரி என்ன செய்யணும், சில பிளானிங் பண்ணணும். சரியா? இங்க நான் உங்களுக்காக செய்ய போற விஷயம் முதலாவது எக்ஸாம், ஆன்லைன் எக்ஸாம். எக்ஸாம் வச்சா தாண்டா தம்பி எனக்கு எக்ஸாம்ல நீ நூறு மார்க்ஸ் எடுக்கணும், எனக்கிட்ட நீ வந்து பெரிய ஆளுன்னு காட்டணும், எனக்கு அது தேவையில்லை. விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, எக்ஸாம் வைக்கிறதுக்கான காரணம் இப்ப படிச்சதுக்குள்ள உன்னோட மார்க்ஸ் என்ன. இப்ப ஒரு ஃபைனல் எக்ஸாம் பேப்பர், ஒரு நல்ல ஒரு தரமான பேப்பர் ஒன்று வந்தா உன்னோட ரிசல்ட்ஸ் என்னன்னு சொல்லி பாக்குறதுக்காக தான். இப்ப எக்ஸாமை சரியா செஞ்சாதான், டைமுக்குள்ள செஞ்சாதான். இப்ப சும்மா உதாரணத்துக்கு எப்படி சொல்றேன், ரெண்டு மணி நேரத்தில் எக்ஸாம் போட்டு அந்த ரெண்டு மணி நேரத்தில் என்ன செய்யலாம், செட் ஜிபிடியில போட்டோ அல்லது மற்ற மற்ற ஏஐல போட்டு என்ன செய்யலாம் எடுக்கலாம். இப்போ ஃபியூச்சர்ஸ் அதான் ஆன்லைன் எக்ஸாம்க்குள்ள பிள்ளைகள் என்ன செய்யறது, ஏமாத்துறதுக்கு சேர ஏமாத்துறோம்ன்ற பேர்ல அவனுல அவனில் ஏமாத்தி கொள்றது. உண்மைக்கு ஏஐல ஒரு கேள்வியை போட்டு ஆன்சர் எடுத்தீங்கன்னா ஏஐ விட தெரியும். ஆனா அந்த டைமுக்குள்ள அந்த ஏஐல இருக்கிறத விளக்கத்தை பார்த்து விளங்கி எடுத்து ஆன்சர் செய்ய போறியா, ஏஐ கடைசியா போற விடையை மட்டும் தூக்கி போட போறியான்னு கேட்டா தூக்கி தான் போட போறாய். விளங்குதா? அப்ப அது புறவு படிப்போம்னு நினைப்பாய், படிப்படுமா? இல்லதானே. சோ விளங்கி கொள்ளு, இருக்கிற டைமுக்குள்ளுக்கு நீ தான் படிக்கணும். உனக்கு விளங்காததை நீ தான் படிக்கணும், உனக்கு விளங்காததை நீ தான் கேட்கணுமே தவிர நீ மற்ற விஷயம் செய்யக்கூடாது. ஸோ எக்ஸாம் வச்சு உங்களோட ரிசல்ட்ஸ் என்னங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. எந்த எந்த சாப்டர்ல எத்தனை மார்க்ஸ் உங்களுக்கு வருகிறது. இப்ப உதாரணத்துக்குடா தம்பி, ஒரு கூட்டல் விருத்தியோ அல்லது ஒரு பின்ன கேள்வியோ அல்லது ஒரு சதவீத இப்படியாப்பட்ட கேள்விகள் இருக்குத்தானே, அதுல பத்து மார்க்ஸ் தானே கேள்வி வரப்போகுது, ரெண்டா பிரிக்காம பத்து மார்க்ஸ் வரப்போகுது. தம்பி ஒரு கேள்வி நீ பத்துக்கு பத்து ஃபுல்லா எடுக்காய் என்று சொல்லி சொன்னா உனக்கு அந்த பாடம் நூறு வீதம் என்ன கிளியர். பட் பத்துக்கு எட்டு எடுத்தாலும் பத்துக்கு ஏழு எடுத்தாலும் என்ன செய்யலாம், சம்டைம் அங்க பை மிஸ்டேக் வரலாம். அப்ப அந்த பை மிஸ்டேக் நம்ம திருத்தணும். சம்டைம் அந்த கடைசி கேள்வி செய்யறதுக்கு எங்களுக்கு என்ன இயலாம இருக்கும், சம்டைம் எங்களுக்கு அதுக்கான ஐடியாஸ் கிடைக்காம இருக்கும். ஸோ அதை நாங்க படிச்சு கொள்ளணும். அப்படி நீங்க எதோ அப்படி. அடுத்த விஷயம், இப்போ ஒரு கேள்வி செய்றீங்க, உங்களுக்கு மூணு மார்க்ஸ் தான் வருது, ரெண்டு மார்க்ஸ் தான் வருது, அது உங்களுக்கு நீங்க சுயம் எழுதல, அடுத்த பார்த்து தான் இருக்கும். விளங்குதா? அப்ப அந்த பாடத்தை தெளிவாக படிக்கணும். இப்படி என்ன செய்யலாமாண்டா, ஒவ்வொரு கேள்வியை நாங்க தனித்தனியாக எடுத்து, இப்போ இங்க எக்ஸாம்ல செய்யற விஷயமே தான், இங்க நாங்க ஃபுல்லா எக்ஸாம் வச்சுட்டு மனுஷன் ஏன்னா ஒவ்வொரு சாப்டர்ல இவர மார்க்ஸ் என்ன, பின்னமா பின்னத்துல இவருக்கு என்ன பத்துக்கு பத்தா, இவருக்கு பத்துக்கு பத்து, பின்னத்துக்கு பத்துக்கு பத்து இல்லாட்டி இவருக்கு இது பூர்ண அறிவு இல்லை. அப்ப அவருக்கு என்ன செய்யணும், பின்னத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு பாடத்துல பிள்ளைகளோட நிலைமை என்னன்னு சொல்லி கண்டறிஞ்சு அதுக்கான ஃப்ரீ Recoding கொடுக்குறது. இப்ப நாங்க இந்த பேப்பர்ஸை வச்சு கூட இந்த பேப்பர்ஸை எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். சரி, அந்த பேப்பர்ஸ்ல என்ன இருக்கு, இந்த பேப்பர்ல ஒரு கேள்வி நீங்க செய்யல, இந்த கேள்விக்கு பின்னுக்கு இருக்கிற தியரி என்ன. நான் ஒரு பேப்பர் வழங்கப்படுத்தினாடா தம்பி, ஒரு பேப்பர் ஒரு கேள்வி இருக்கு, அந்த கேள்விக்கு பின்னுக்கு இருக்கிற தியரி என்ன, ஸோ இந்த தியரியை வச்சு கொண்டு இதை எப்படி சரியாக விளங்கி செய்யறது. ஓகே, அடுத்தது இந்த கேள்வியை ரெண்டரை நிமிஷத்துக்குள்ள எப்படி குயிக்கா செய்யறது, ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கிற மாதிரி செய்யறது. மூணு விஷயம் படிப்பிப்பேன். நான் ஒரு கேள்வி எடுத்தேன்னு சொல்லிச்சேன்னா அந்த கேள்விக்கான தியரி, அந்த கேள்விக்கான எக்ஸ்பீரியன்ஸ், அந்த கேள்விக்கான தியரி வச்சு கொண்டே ப்ரொப்பர் வே ஆன்சர், அடுத்தது ஈஸி வே, எப்படியாவது ஷார்ட்டா செய்யறது, சிம்பிளா செய்யறதுங்கிற மூணு விஷயத்தை என்ன செய்யறது ஒவ்வொரு கேள்விக்கு நான் செஞ்சு கொண்டு போறது வளமை. என்ன பேப்பர் கிளாஸ் அப்படிதான் போற வளமை. சரியா? ஸோ அதே பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன் இந்த வருஷம் இன்ஷால்லா. உங்களுக்கு பெரும்பாலும் எனக்கு டைம் இல்லை, விளங்குதா? உங்களோட எக்ஸாம் மிச்சம் கிட்ட, அதால எனக்கு சரி அறுபது மணி நேரம் போகுது. அதனாலதான் வச்சுக்கொள்றது. உங்களுக்கு எத்தனை மணித்தியாலம்? அறுபது மணித்தியாலம், வெறுமனே அறுபது மணித்தியால கிளாஸ் தான் உங்களுக்கு நான் என்ன ஷெடியூல் பண்ணியிருக்கிறேன். லாஸ்ட் இயர்ஸும் நாங்கள் அறுபது மணித்தியால தான் ஷெடியூல் பண்ணது, தெளிவாக முடிஞ்சிச்சு. அதே மாதிரி உங்களுக்கு என்ன அறுபது மணித்தியால டைம் தான் வச்சுக்கொள்றேன். ஆனா இதுக்குள்ள இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, அறுபது மணித்தியாலம் நான் என்ன ஃபுல் மாடல் பேப்பர் தான் செய்ய போறேன். ஃபுல்லா ஃபைனல் எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னது நாங்கள் எதிர்பார்க்குறோங்கிற மாதிரி தான் கேள்வி தான் செய்ய போறேன். இதுல உங்களுக்கு குறையிற கேள்விக்கான விஷயங்களுக்கான டென் இயர்ஸ், சரியா, பத்து வருஷத்துக்கான பிபி, அதாவது என்ன பாஸ் பேப்பர்ஸுக்கான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் என்ன செய்ய போறோம் தருவர் அந்த சாப்டர்ஸுக்கு ஏற்ற மாதிரி, விளங்குதா? ஸோ இதான் எங்களோட கிளாஸோட விஷயம். ஸோ பிள்ளைகளுக்கு தெரியும் இப்போ நான் படிப்பிக்கிற விளங்குதா விளங்கலையா தெரியும் தானே, ஒரு நம்பிக்கையில தானே வாரேன். சரி, ஓகே, நான் கடைசி வரைக்கும் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன். ஸோ எங்களோட கிளாஸஸ் வந்து உங்களுக்கு சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நவம்பர் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும். சரி, அது வரைக்கும் என்ன ஃப்ரீ கிளாஸ் இந்த டைமுக்கு வரும். சரியா? ஸோ திங்கள்லேருந்து வியாழன் வரைக்கும் ஒன்பதே கால், சரியா, Monday to Thursday nine fifty to ten thirty. கூடினாலும் குறைஞ்சாலும் சரியா, கூடுமே தவிர குறையாது. ஒன்னே கால் மணித்தியாலம் ஒரு கிளாஸாக இருக்கும். ஏன்னா ரெண்டு மணி நேரம் கிளாஸ் போடவங்கள ஸ்ட்ரெஸ் ஆக்க விரும்பல. ஏன்னா போன வருஷம் ரெண்டு மணி நேரம் அது சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி போட்டது. இப்போ ஒன்னே கால் மணி நேரம் ஒரு கிளாஸ் போகும், திங்கள்லேருந்து வியாழன் வரைக்கும். வெள்ளிக்கிழமை ஒரு லீவு, சாட்டர்டே சண்டே தேவைன்னு சொல்லிச்சு உங்களோட doubt clearance free class. So அதை மாதிரி நாங்கள் செய்வோம். பட் இது என்ன எங்களோட பெய்டு கிளாஸாக இருக்கும் இனிமேத்தோடு ரெண்டாயிரத்தி இன இருபத்தி நாலாம் தேதியில இருந்து, விளங்குதா? ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக பேப்பர்ஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். இந்த கே கிளாஸ்ல உங்களுக்கு ஜாயின் ஆக விரும்பினா சரியா, முதலாவது அட்மிஷன் ஃபார்ம் ஒன்று இருக்கு. அந்த ஃபார்மை நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்க, ஃபில்அப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர்ஸும் கொடுத்துருப்பேன். ஸோ பண்ணி நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளுங்க, அட்மிஷன் ஃபார்ம் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது நான் அதில் இதிலே போட்டிருந்தேன் என்ன பேமெண்ட்டுங்கிற மாதிரி. சரியா? நான் வந்துட்டு ஆன்லைனுக்கு பெருசாக பே பண்ணுறது இல்லைடா தம்பி. நான் மொத்தமாகவே இப்போ அதாவது இந்த பதினோராம் மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து பெரும்பாலும் ரெண்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் எங்களோட கிளாஸஸ் நடக்கும். இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து என்ன போகிற கிளாஸ். சரியா? இவ்வளவு கிளாஸுக்கும் சேர்த்துத்தான் நான் எல்கேஆர் போட்டனே தவிர மந்த்லி இல்லை. கொஞ்சம் பேர் சார் மந்த்லி ஆண்டு கேட்கே மொத்தமாகவே அறுபது மணித்தியாலத்துக்கு மூணுனா ஒரு மணித்தியாலத்துக்கு எவ்வளோ நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. மிச்சம் என்ன, நான் உண்மைக்கு ஆன்லைனுக்கு இப்படி எடுக்கிறது இல்லை. சரி, நான் என் பேமெண்ட் வேற, பட் இருந்தாலும் நிறைய பேர் கேட்கிங்கிறதுக்காக குறைச்சி செய்யறதுக்காக வாரேன். சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இன்ஷால்லா ஷேர் பண்ணி கொள்ளுங்க. டைம் இல்லை, நீங்கள் வாரீங்களோ வரலையே அது வேறு விஷயம். வாரங்களும் இருபத்தி நாலாம் தேதி நானே செஞ்சிருவேன், ஸ்டார்ட் பண்ணிட்டு போவேன். என்னை நம்பி வா கேட்குறவங்களே, ஸோ அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொள்ளுவேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் ஜாயின் ஆக விருப்பம் என்று சொல்லி சொன்னால் என் நம்பர் தெரியும் தானே, note double seven double nine zero three zero three four. Contact பண்ணி முதலாவது அட்மிஷன் ஃபார்ம் எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்து அதை கொஞ்சம் ஃபில்அப் பண்ணி அனுப்பி கொள்ளுங்க. அதுக்கப்புறமா என்ன மற்ற மற்ற பெய்டு பேமெண்ட் விஷயமெல்லாம். சரியா? ஸோ நான் இதை கொஞ்சம் நேரத்துக்குள்ளே இதை விளங்கப்படுத்த முடிஞ்சது தான் வந்தது. சரியா? ஏன்னா வெள்ளிக்கிழமை எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, நான் கொஞ்சம் போகணும். சரியா தம்பி? ஸோ உங்களோட விஷயம் என்ன, நீங்கள் நம்பர்ஸு கண்டக்ட் பண்ணி உங்களோட விருப்பங்களை தெரிவித்துக் கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேறு ஏதாச்சும் இது இந்த கிளாஸை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டக்ட் பண்ணி கொள்ளுங்க. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.